என்னாச்சு? யார் இருக்காங்க அங்க?
உன்னோட அப்பா.
நீங்க அவரை பாத்தீங்களா?
இல்ல, நான் அவரை பார்க்கல. ஆனா எனக்கு தெரியும், அவர் இங்கதான் இருக்காரு. இங்க இங்க எங்க பக்கத்துலதான் இருக்காரு. எனக்கு தெரியும். அங்க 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 என்னோட பேர் எழுதிருக்கு ரத்தத்துல. வேண்டாம் ஆதி, இங்க இருந்து போலாம் போலாம், வாங்க போலாம்.
அம்மா அம்மா நீ பயப்படாத, நாங்க எல்லாரும் உன் கூட தான் இருக்கோம். அதான் நான் இருக்கேன்ல, நீ ஏன் பயப்படுற?
வேண்டாம் ஆதி.
நீ வா வா போய் பார்க்கலாம், வா வா போய் பார்க்கலாம், என்ன இருக்கு பார்க்கலாம், வா வாமா வாமா வா.
இல்ல இல்ல வேண்டாம். அங்க பாரு, அங்க பாரு,
அம்மா எங்க எழுதிருக்கு?
இங்கதான் எழுதி இருந்தது. நான் என் கண்ணால பார்த்தேன், இங்கதான். எப்படி காணாம போச்சு? யாரோ அழிச்சிருக்காங்க. நான் என் கண்ணால பார்த்தேன், இங்கதான் எழுதி இருந்தது. நான் என் கண்ணால பார்த்தேன். இது எப்படி நடந்திருக்க முடியும்? எப்படி நடந்திருக்க முடியும்? நான் என் கண்ணால பார்த்தேன்.
Devayani?
இல்ல, நான் பார்த்தேன்.
இல்ல, நீங்க வாங்க.
கிளம்புங்க மாமி, இங்க இருந்து கிளம்புங்க, வாங்க போலாம்.
நீங்க எல்லாரும் ஏன் என்ன அப்படி பாக்குறீங்க? நான் உண்மையை தான் சொல்றேன். இங்கதான் எழுதி இருந்தது, இங்கதான். நான் என் கண்ணால பார்த்தேன், இங்கதான் எழுதி இருந்தது.
ஜெகதீஷ் என் கூட வா, செக் பண்ணி பார்க்கலாம்.
இல்ல, நான் பார்த்தேன் பார்த்தேன்.
வாங்கம்மா, என் கூட வாங்க.
இது எப்படி நடந்திருக்கும்? நான் பார்த்தேன்.
மாமி ஒண்ணும் இல்ல மாமி, உட்காருங்க.
எப்படி நடந்திருக்கும் உத்ரா? என் பேர் அதுல இருந்தது.
ஆதித்யாவும் ஜெகதீஷும் பார்க்க போயிருக்காங்க மாமி.
நான் பார்த்தேன். இப்போ
இந்தாங்க தண்ணி குடிங்க, முதல்ல இதை குடிங்க.
எப்படி நடந்தது?
மேடம், அங்க யாருமே இல்லை மேடம். ஸ்டாஃப்ஸ்ட எல்லாத்தையும் கேட்டாச்சு, அங்க யாருமே இல்லை.
ஆ ஆமாம்மா, அங்க யாரும் இல்லை.
கேட்டீங்களா மாமி?
அப்படி நடக்க வாய்ப்பில்லை. அவர் இருக்காரு. அவர் இங்கதான் எங்கேயோ இருக்காரு. அவர் இங்கதான் இருக்காரு, எங்கேயோ இருக்காரு, பக்கத்துலதான்.
அம்மா அம்மா நானும் செக் பண்ணி பார்த்துட்டேம்மா, யாரும் இல்லைம்மா. முதல்ல நீங்க அமைதியா இருங்க, எல்லாம் உங்க பிரமமா, ஒன்றும் இல்லை.
Adithya, I think we should take her home.
ஆ ஆ வாங்கம்மா வாங்க, பார்த்து இந்த பேக்கை கொண்டு வந்துரு. இங்கே பாருங்களேன், நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதான் கூடவே நான் இருக்கேன்ல, உங்களுக்கு எதுவும் ஆக நான் விட மாட்டேன். நான் மட்டும் இல்லைம்மா, எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க. ம்
இப்ப உங்களுக்கு எப்படி இருக்கும்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது மாமி. ஒரே ஒரு வாட்டி இந்த நியூஸ் கன்ஃபர்ம் ஆகட்டும், அவர் உயிரோட இருக்காரா இல்ல இறந்துட்டாரான்னு.
இதோ வந்துடுறேன். ஹலோ, என்ன அவ்வளோ தூரமா? மந்திரி மேடம், என்னால் அவ்வளோ தூரம் வர முடியாது மேடம். உங்களுக்கு வீட்டோட நிலைமை நல்லா தெரியும்ல? ஆ, எனக்கு தெரியும், எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கு தெரியும். ஆனால் உங்களுக்கே நல்லா தெரியுமே எங்கள் வீட்டில் எவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்குன்னு. இந்த மாதிரி நேரத்தில் மாமா தனியாக விட்டுட்டு நான் வர்றது அவ்வளோ சரியாக படல மேடம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். மேடம், நான் ஒன்று பண்ணுறேன். நான் கொஞ்ச நேரம் கழிச்சு நானே உங்களுக்கு கால் பண்ணுறேன். ம், பாய் மேம்.
ஃபோன்ல யார் ஆதி?
அது மந்திரி மேடம்.
ஏதாவது வேலை விஷயமா ஃபோன் பண்ணாங்களா?
ம் ம்
நீங்க எல்லாரும் என்கிட்ட சின்ன குழந்தைங்க கிட்ட பிஹேவ் பண்ற மாதிரி பண்றீங்க. நான் பயந்துட்டேன், அதை ஒத்துக்கிறேன். ஆனா இப்போ நான் நார்மல் ஆயிட்டேன். இது எனக்குள்ள இருக்கிற பயம், அதனால தான் நான் இப்படி நடந்துக்கிறேன். இதெல்லாம் என்னோட கற்பனை தான், வேற வேற எதுவும் இல்லை. ஆதி, நீ உன்னோட வேலையில கவனத்தை செலுத்த. வீட்டை பத்தி நீ கவலைப்படாத. நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
<laughs> நீ சொல்கிறது 100க்கு 100 உண்மைமா. நாம ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்கோம்? சொல்லப்போனால் தப்பாக எதுவும் நடக்கவே இல்லையே. நீ முதல்ல படுத்து நல்லா தூங்குமா. ம்.
ம், உங்களை பத்திரமா பாத்துக்கோங்க மாமி.